வீட்டில் இருக்கிற குட்டீஸ்லாம் சாப்பிட்றதுக்காக ஸ்நாக்ஸ் வாங்கி கேட்பாங்க. கடைக்கு ஓடி போய் ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்காம வீட்லேயே வெறும் ஒரே ஒரு கப்பு பச்சரிசியில் இது போல் நல்ல சாஃப்டாக அப்பம் செஞ்சு கொடுங்க. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த அப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பஞ்சு போல் அப்பம் செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசியை அளந்து எடுத்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு தண்ணி சேர்த்து 3லேருந்து 4 மணி நேரம் இதை மூடி போட்டு ஊற வச்சுக்கோங்க. இந்த அரிசி நல்லா ஊறினதுக்கு அப்புறமா ஒரு பாத்திரத்தில் 1.5 கப் அளவுக்கு சர்க்கரையை இடித்து சேர்த்துக்கோங்க. நான் பாதி சர்க்கரையும் பாதி கருப்பட்டியும் இடித்து சேர்த்துக்கிறேன். இந்த அப்பத்துக்கு கருப்பட்டி சர்க்கரை ரெண்டுமே பாதிக்கு பாதி எடுத்து நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்ல வாசனையாக ரொம்பவே சுவையாக இருக்கும். இப்போ இதோட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது முழுமையாக கரையிற வரைக்கும் கலந்து விட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. இதுக்கு பாகுபதம் எதுவுமே தேவையில்லை. இது முழுமையாக கரைஞ்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டுடுங்க. இப்போது ஊற வச்சிருந்த பச்சரிசி நல்லா ஊறினதுக்கு அப்புறமா அதை வடிகட்டி எடுத்துட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கோங்க. பெரிய மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இதோட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோறு சேர்த்துக்கோங்க. நான் இந்த அப்பத்தை சாயந்தரம் தான் செய்கிறேன். மதியம் சாப்பாட்டுக்காக வடித்த சோறு தான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதோட 2 ஏலக்காயும் சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இதோட நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கோம்ல கருப்பட்டி சர்க்கரை, அதை ஒரு வடிகட்டியில் சேர்த்து வடிகட்டி சேர்த்துக்கோங்க. ரொம்ப சூடாக இருக்கும்போது சேர்த்துக்க வேண்டாம், லைட்டாக ஆவி பறக்கிற சூடு இருக்கும்போது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாவோட பக்குவத்தை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியான பக்குவத்துக்கு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. மொத்தமாக நான் இதுக்கு வந்துட்டு 2லேருந்து 2.25 கப்புக்குள்ளே தான் சேர்த்துருக்கேன். ரொம்ப தண்ணி சேர்த்துடாதீங்க. இப்போ இதோட கடைசியாக ஒரு அரை டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சோடா உப்பு நல்லா கரையணும், அதுக்காக இதை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ அவ்வளோதான், மாவு நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு ஒரு அரை டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகுனதும் கொஞ்சமாக தேங்காயை இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த தேங்காய் வந்து பொன்னிறமாக செவந்து வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இது போல் நல்லா பொன்னிறமாக செவந்ததும் எல்லாத்தையுமே ஒரு தட்டுக்கு எடுத்து மாற்றிக்கோங்க. இந்த தேங்காயை வந்து கருக விட்டுடக்கூடாது. கரெக்டாக இந்த மாதிரி பொன்னிறமாக செவந்ததும் எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துட்டு ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போது அடுப்பில் ஒரு பணியார கல்லை எடுத்து வச்சுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா சூடு பண்ணிக்கோங்க.
பணியாரக்கல் நல்லா சூடானதும் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா நெய் விட்டுக்கோங்க. நான் வந்துட்டு பாதி நெய்யும் பாதி நல்லெண்ணெயும் ரெண்டையுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். ரொம்ப அதிகமாக எண்ணெய் ஊற்றிக்க வேண்டாம், லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டா போதும். இப்போ இது நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒவ்வொரு குழிக்கும் ஒவ்வொரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றிக்கோங்க. நான் சின்ன கரண்டியில் தான் மாவு எடுத்துக்கிறேன். குழி நிரம்புற அளவுக்கு மாவு ஊற்றிக்கோங்க. மாவு ஊற்றும் போது அந்த பணியாரக்கல்லேருந்து சுர்ருன்னு சவுண்டு கேட்கணும். அதே மாதிரி கடைசியாக நுரைச்சி வரணும். அந்த பக்குவத்துக்கு நம்ம பணியாரக்கல்லை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எல்லா குழிக்கும் மாவு ஊற்றிக்கணும். இப்போது மாவு ஊற்றுனதுக்கு அப்புறமா தீயை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. தீயை குறைச்சி வச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அந்த ஓரங்கள் எல்லாமே லைட்டாக செவந்துட்டு நடுவில் அந்த மாவு வந்து நல்லா நுரைச்சி வரும். இந்த பக்கம் வந்ததும் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தோம்ல தேங்காய், அதை வந்து ஒவ்வொன்றுக்கும் 2-3 சேர்த்துக்கோங்க. தேங்காய் வந்துட்டு இதுக்கு கண்டிப்பாக சேர்க்கணும்லாம் தேவையில்லை, தேங்காய் சேர்க்காமலும் செய்யலாம். ஆனால் இது போல் நெய்யில் வறுத்து சேர்த்து செய்யும்போது அது சாப்பிடும்போது நல்ல சுவையாக நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ தேங்காய் துண்டுகள் சேர்த்ததுக்கு அப்புறமா மூடி போட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் போல் வேக வச்சுக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா திறந்து பாருங்கள். இது போல் அழகாக பொம்மி வந்திருக்கணும். உள்ளே இருக்கிற மாவு எல்லாமே சூப்பராக வெந்திருக்கணும். வேகிற வரைக்கும் மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இது போல் மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போடும்போது நீங்கள் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது போலவே எல்லாத்தையும் கவனமாக திருப்பி போடுங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி, நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை செஞ்சுட்டு இருக்கும்போதே குழந்தைங்கள்லாம் வந்து எடுத்து வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. அவ்வளோ சுவையாக நல்ல மணமாக இருக்கும். இது போல் எல்லாத்தையுமே திருப்பி போட்டுடுங்க. எல்லாத்தையுமே திருப்பி போட்டுட்டு ரொம்ப நேரம் வேக வைக்கணும்லாம் தேவையில்லை. திருப்பி போட்டு முடிஞ்சதும் நம்ம ஃபஸ்ட்டு எதை திருப்பி போட்டோமோ அதை அப்படியே எடுத்துட வேண்டியதான். இப்போ நான் இதை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். லைட்டாக மேலே வந்து செவந்திருக்கு. இந்த மாதிரி லைட்டாக செவந்தா போதும், ரொம்ப நேரம் செவக்க விட்டுடக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக செவந்ததும் எல்லாத்தையுமே பணியாரக்கல்ல இருந்து எடுத்துருங்க. அவ்வளோதான், நமக்கு நல்ல பஞ்சு போல் appam ரெடியாக இருக்குது. இது போலவே மீதி இருக்கிற மாவு எல்லாத்தையுமே குழியில் ஊற்றி செஞ்சுக்கோங்க. அடுத்தடுத்த டைம் நம்ம செய்யும்போது தேவைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி எண்ணெயை விட்டுக்கோங்க. பணியாரக்கல் நல்லா சூடானதுக்கு அப்புறமா தான் நம்ம மாவு ஊற்றி வேக வைக்கணும். அப்போந்தான் இந்த appam வந்து நல்லா சாஃப்டாக நல்லா பக்குவமாக வெந்து வரும். இது மாதிரி நீங்கள் பணியாரக்கல்ல செய்யாமல் ஆப்பச்சட்டி இருந்துச்சுன்னா ஆப்பச்சட்டிலையும் செய்யலாம். அப்பமும் ரொம்ப அழகாக வரும். இப்போ அவ்வளோதாங்க, எல்லாத்தையுமே சூப்பராக நான் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதிலிருந்து ஒன்று எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த appam வந்துட்டு நல்லா சாஃப்டாக ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். குட்டீஸ்லாம் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இப்போ நான் இதை பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். பிக்கும் போதே உங்களுக்கு தெரியும்.
பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. குட்டீஸ்லாம் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. கண்டிப்பாக இது போல் ஹெல்த்தியாக குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுங்க, நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. பாருங்கள், அப்பத்தை பிச்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி வரி வரியாக தெரியணும். இதுதான் இதோட கரெக்டான பக்குவம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, இந்த appam recipe உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.